ஏசியில் கூலிங் வரவே இல்லையா? செலவே இல்லாம வீட்டிலேயே சரி செய்யலாம். பல வருடம் தூசி அண்டவே அண்டாது. இந்த வேகமான காலநிலையில் வெப்பமான சூழலை சமாளிக்க ஏர் கண்டிஷன்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. வீட்டிலும் அலுவலகத்திலும் குளிர்ச்சியான மகிழ்ச்சியான சூழலை உருவாக்க இது பெரிதும் உதவுகிறது. ஆனால் சில நேரங்களில் ஏசி இயங்கினாலும் குறைவான கூலிங் மட்டும் ஏற்படுகிறது. இதன் காரணமாக மின்சாரம் அதிகம் செலவாகிறது மற்றும் நம்முடைய உடல் நலம், உறக்கம் ஆகியவற்றிலும் பாதிப்பு ஏற்படலாம். இவற்றிற்கான தீர்வாக ஏசியின் கூலிங் திறனை அதிகரிக்க உதவும் சிறந்த டிப்சுகளை இங்கே தொகுத்துள்ளோம். ஏசியின் கூலிங் அதிகமாக வர 10 டிப்ஸ். எப்போதும் ஏசியை மிதமான கூலிங்கில் வைக்கவும். 22 டிகிரி செல்சியஸ் முதல் 24 டிகிரி செல்சியஸ் இடையே வெப்பநிலையை வைத்தால் ஏசி நன்கு வேலை செய்யும். அதிக குளிர்ச்சியோ வெப்பமோ இல்லாமல் சமமாக இருக்க இது உதவும். ஏசி ஃபில்டரை சுத்தமாக வைத்திருங்கள். வாரம் ஒரு முறை ஃபில்டரை சுத்தம் செய்தால் தூசி தடுக்காது, காற்றோட்டம் சிறப்பாகும். அறையை மூடி வைத்திருங்கள். ஜன்னல் கதவுகள் மூடப்பட்டு வெளியே காற்று செல்லாமல் இருந்தால் குளிர்ச்சி குறையாமல் இருக்கும். ஈகோ மோடில் ஏசியை இயக்குங்கள். இது மின்சாரத்தை குறைத்து தேவையான அளவிலான குளிர்ச்சியை தரும். ஏசியின் ஃபேன்கள் சரியாக இருக்கட்டும். காற்றோட்டம் நேராக முகத்தில் அடிக்காமல் அறையின் மையத்தில் சுழலும்படி அமைக்கவும். பேனா காற்றை பரப்பி எங்கும் சமமான குளிர்ச்சியை வழங்கும். இது ஏசியின் வேலை சுமையையும் குறைக்கும். அறையை வெயிலிலிருந்து பாதுகாக்கவும். கனமான கருப்பு பிளைண்டுகள் பயன்படுத்தினால் வெளிச்ச வெப்பம் அறைக்குள் வராது. அறையில் அதிகமான எலக்ட்ரானிக்ஸ் தவிர்க்கவும். லேப்டாப், லைட்ஸ், ஹீட்டர்ஸ் போன்றவை அதிகம் வெப்பம் உண்டாக்கும். இதனால் கூலிங் குறையும். அதிக வெப்ப நேரங்களில் அறையை பயன்படுத்தும் 15 நிமிடங்களுக்கு முன்பே ஏசியை இயக்கலாம். வருடத்திற்கு ஒருமுறை சர்வீஸ் செய்யவும். தொழில்நுட்பமாக ஏசியின் உள் அமைப்புகளை சரி செய்யும் போது அதன் செயல்திறன் அதிகரிக்கும். ஏசியின் ரிமோட், கம்பி அல்லது சென்சார் இடைமறிப்பு இல்லாமல் இயங்கினால் குறிக்கப்பட்ட வெப்பநிலையை எளிதாக்கி ஏசி திறமையாக செயல்படும். அறையின் அளவுக்கு ஏற்ப ஏசியின் டன்னேஜ் பொருத்தமாக இல்லையெனில் கூலிங் குறைவாகும். 100 ஸ்கொயர் ஃபீட் அறைக்கு குறைந்தது 1 டன் ஏசி தேவை. கூலண்ட் சரியாக செல்லுவதற்கும் கசியாமல் இருக்கவும் பைப்புகள் வலுவாக மற்றும் முறையாக பொருத்தப்பட வேண்டும். அறையின் சுவர்கள் அல்லது கூரைகள் வெப்பத்தை உள்ளே அனுமதிக்காமல் தடுக்கும் வகையில் இருந்தால் ஏசியின் கூலிங் பல மடங்கு உயரும். ஏசியின் கூலண்ட் அல்லது ரெஃப்ரிஜரண்ட் குறைந்துவிட்டால் கூலிங் குறையும். அதனை சரியான அளவில் நிரப்புவது அவசியம். ஏசியின் கூலிங் திறன் குறைவது சாதாரணமான விஷயம்தான். ஆனால் அதை சரியான பராமரிப்பினாலும் சில சிறிய மாற்றங்களாலும் எளிதாக கையாளலாம். மேற்கண்ட டிப்சுகளை நீங்கள் வீட்டில், அலுவலகத்தில் பயன்படுத்தினால் ஏசியின் செயல்திறன் அதிகரித்து குளிர்ச்சியுடன் கூடிய சீரான சூழலை உருவாக்க முடியும். மேலும் மின்சாரம் செலவையும் கட்டுப்படுத்தி நீண்ட நாள் வரை ஏசியை பயனுள்ளதாக பயன்படுத்தலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.